போறது தினகரன் போறது அது தனியா.
தினகரன் போறது. உங்களுக்கு
ஓ, தினகரன் குரூப்ல தான் இருக்கீங்களா நீங்க?
இல்ல இல்லைங்க, நாங்க ஒரு அஞ்சாறு குரூப்ல இருக்கிறோம்.
முடியல.
வயசான வயசான கரடி, இளம் கரடி.
எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். அது அவர்
இளங்கரடியா தினகரன் போனதே தாங்க போறாரு.
வயசான கரடியா
நீங்களே பாத்துங்க, பார்த்து பதில் சொல்லுங்க.
தினகரன் அவரும் வந்து போட்டிருக்காரு.
பத்து அடியில மலை ஏற ஆரம்பிப்போம்.
தியாகராஜன் ஒருத்தர் அவரை தான் ஆர்கனைஸ் பண்றாங்க.
இளங்கரடி எங்க இருக்கு, கிழட்டு கரடி எங்க இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
தேவராஜ் நம்ம ராமதேவர்ல இருந்து பிரிஞ்சவர் தான் தேவராஜ்.
நம்ம சேலத்தை
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகதீஸ்வரன். நாலாயிரத்தி அறுநூறு அடி உயரம் கொண்ட சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள கஞ்சமலை மலையேற்றத்தின் இரண்டாவது பாகம் இந்த வீடியோ. இதோட முதல் பாகம் இந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பிளேலிஸ்டில் இருக்குது. அந்த ஃபஸ்ட் பார்ட்டை பார்க்காதவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பார்ட் டூ வந்து கண்டினியூ பண்ணலாம்.
காமிங்க, இவங்க தான் இழந்த பழம் இழந்த பழம் கொடுத்தது.
நன்றி. நாங்கள் நாலாயிரத்தி அறநூறு அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் இப்போ வந்து ஒரு சரி சமமான ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரம் வந்திருப்போம்னு நினைக்கிறேன்.
எங்க துரை வந்தாரு?
காலை டிஃபன் இன்னும் நாங்கள் யாரும் சாப்பிடல. எல்லாரும் மக்கள் எல்லாம் ரொம்ப டயர்டாயிட்டோம். ஒரு ஒம்பதரைலேருந்து பத்து மணிக்குள்ளே தான் இருக்கும். வெயில் சுட்டு எரிக்கக்கூடிய வெயில். கொண்டு வந்த தண்ணீர் அனைத்தும் தீர்ந்து விட்டது. ரொம்ப சிரமமாக இருந்தது. கிடைக்கக்கூடிய நிழல், அதில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மர நிழலில் ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து தான் நடந்தோம். அதிகபட்சமாக இந்த வீடியோவை வந்து ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் ரொம்ப தண்ணீர் தாகம், டயர்டு, கரடு முரடான பாதை. என்னால் இந்த வீடியோவை ஹோல் கையில் ஹோல்டு பண்ணிவிட்டு நடந்துக்கிட்டே எடுக்கவும் முடியல. கையெல்லாம் வந்து பசினால் ரொம்ப உதறல், நடுக்கம். அதனால் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த ஒரு சிரமத்துக்கு மன்னிக்கணும். இப்போது இந்த நடைவழி பயணத்திலே ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ சீக்கிரம் நம்ம அந்த மலைக்கு உச்சி வெயில் வருவதற்கு முன்னாடி போக வேணும் அப்படின்றதுல ரொம்ப ஆயத்தமாக இருந்தாங்க.
அங்கே
எங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய நண்பர்களையும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு முன்னாடி போனவங்க எங்களுக்காக வெயிட் பண்ணதான் எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. இந்த வீடியோவில் அதிகமாக வந்து நாங்கள் என்ன பேசிட்டோமோ அதை அப்படியே தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அது காரணம் அந்த மலையோட இயல்புத்தன்மை, இயற்கைத்தன்மையை மாறாமல் நீங்கள் அப்படியே கேட்கணுங்கிறதுக்காக தான். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், அந்த ஆடியோவையும் கேளுங்க.
காலையில் ஆறு மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். மணி இப்போ வந்து எட்டரை தான் ஆகுது. காலையில் கிளைமேட் நல்லா இருந்தது. போக போக வெயில் கடுமையாக இருக்குது. கொண்டு வந்த தண்ணியெல்லாம் காலியாகிடுச்சு. நாங்கள் எங்கே இருக்கோம்னா சேலம் மாவட்டம் கஞ்சமலையில் இருக்கோம். இளம்பிள்ளை இந்த ஊரோட பேர். திருமூலர் பகவான் வந்து அவங்களோட சிஷ்யர் காலங்கிநாதரும் அவரும் இங்கே தவம் பண்ணிடும்போது திருமூலர் பகவானுக்கு பசிச்சிருக்கு. காலங்கிநாதரை வந்து சமையல் ரெடி பண்ணி வையின்னு சொல்லிட்டு சமையல் ச சமையல் பண்ண சொல்லிட்டு அவர் அப்படியே காட்டுக்கு போய் குளிச்சுட்டு வர போயிருக்காரு திருமூலர் பகவான். காலங்கிநாதரும் சமையல் பண்ணியிருக்காரு. ஆனால் சாதம் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு அந்த காட்டில் கிடந்த குச்சியை எடுத்து சாதத்தை கிளறி இருக்காங்க. சாதமே ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. உடனே நம்ம குருநாதர் வந்தால் பசியோடு இருப்பார், சாப்பிடாம இருப்பார், நம்ம வேற சாப்பாட்டை இப்படி கருக்கிட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப வருந்திருச்சு. அவர் கொண்டு வந்த அவர் செஞ்ச அந்த கருப்பு சாப்பாட்டை சாப்பிட்டாரு. சாப்பிட்ட அடுத்த செகண்டு பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் கருப்பாகி ஒரு இளைஞன் மாதிரி ஆயிட்டாங்க. திருமூலர் பகவான் வந்து இங்க பாருங்க, ஏதோ ஒரு பூச்சி ஒன்று போகுது. என்ன பூச்சின்னு தெரியல, பூரான்னு நினைக்கிறேன். உடனே இளைஞன் மாதிரி இருந்திருக்காரு காலங்கிநாதர். திருமூலர் பகவான் கேட்டாரா, தம்பி இவர் வயசானவர் உட்காந்து சமைச்சிட்டு இருந்தாரு, அவர் எங்கே பான்னு. அது உடனே அவர், பகவானே நான் தான் அது அப்படின்னு. எப்படி நீ இளமையாக மாறுன்னு கேட்க, அந்த பக்கத்தில் அந்த மூலிகை மூலிகைன்னு தெரியாமல் சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்காக ஒரு குச்சி எடுத்து கிளறினேன், சாதம் கருப்பாயிடுச்சு. அதனால் நானே அதை சாப்பிட்டேன். சாப்பிட்டோடனே இளமையாகிட்டேன்னு சொன்னாராம். உடனே அந்த குச்சியை தேடி அவங்களே திருமூலரும் சாப்பிட்டு இளமையாகிட்டார். அதனால இந்த ஊருக்கு பேர் இளம்பிள்ளைன்னு பேர். திருமூலர் பகவானும் காலங்கிநாதரும் சிறு வயசாகிட்டாங்க. ஏற முடியல, வெயில் பயங்கரம், தண்ணி சரியான காடு, பின்னாடி யாருமே வரல.
இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். பாருங்க, அங்கனக்கு அங்கன ஆரோ மார்க் போட்டிருக்காங்க. இதில் தான் போகணும். இப்போது மக்களோட குரல் கேட்குது, ஆனால் அவங்கள பார்க்க முடியல. இந்த சைடில் காட்டாற்று வெள்ளம் வந்து பாதை டெம்ப்ரவரியாக உருவாக்கியிருக்கு. பார்த்தீங்களா? பின்னாடி யாரும் இல்லை, முன்னாடி யாரும் இல்லை. இப்போ நம்ம தான் போகணும். ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். வெயில் ஒன்றும் சொல்ல முடியல சாமி. கீழே இருக்கிறது கீழ் சித்தர் கோவில், மேலே போகிறது மேல் சித்தர் மலையாம். ஏன்னா சித்தர்களுக்கு எல்லாத்துமே முதன்மையானவர் யாருன்னா திருமூலர் பகவான் இல்லை. அந்த திருமூலர் பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கு பதினெட்டு சித்தர் வந்திருக்காங்க. அதனால பதினெட்டு சித்தரும் இங்கே வழிபட்ட ஸ்தலம். இன்னமும் சூட்சமாக வந்து போகிறாங்களாம். நான் பாதை மாறிட்டேன். இங்கிட்ட ஒரு பாதை போகுது, இங்கே ஒரு பாதை போகுது. ஆனால் இந்த பாதையில் மனிதர்களோட சத்தம் கேட்கல. இதில் தான் சத்தம் கேட்குது சாமி. இதில் தான் சாமி நம்ம போகணும். இதில் தான் சாமி போகணும். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு. எங்கள் கூட வந்து ஒரு சாமி பின்னாடி நிற்கிறார். யாரோ இங்கே ஏறினவங்களுக்கு கால் வலிச்சிருக்கும் போல இருக்கு. வாலினி பெயின் கில்லர் அப்ளை பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த இடத்துல உட்காந்து ஒரே ஸ்மெல் வருது. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். ஆ
நடந்து வரோம் ஒரு வீடியோ.
ஆ வாங்க. பொதுவாக அந்த ட்ரெக்கிங் போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ். ஐம்பது பேர் வரலாம், அறுபது பேர் வரலாம். ஆனால் ஏற முடியலைன்னா யாரையும் உதவிக்கு கே எதிர்பார்க்காதீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஏறுறது தான் பார்ப்பாங்க. நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களோட உடல் வாக பொறுத்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தான் தனியாக வந்துட்டுருக்கோம். எங்களுக்கு முன்னாடி ஆள் போயிட்டாங்க, எங்களுக்கு பின்னாடி ஆள் இல்லை.
ம். ஐயாசாமி மலை மாதிரி இருக்கு. கோயம்புத்தூர் தீத்திப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஐயாசாமி மலை ஏற்றம் ஏறி இருந்தோம். அந்த வீடியோவில் இருக்கிற மாதிரியே இருக்குது இங்கே. ம். கஞ்சமலையோட அடிவாரத்துலேருந்து ஏறி இந்த மலை தான் உச்சி மலை. இந்த மலையை ஏறி இப்போ இறங்கி இந்த பாதை வழியாக தான் வந்துட்டு இருந்தோம். இப்போ பாருங்க, மக்கள்லாம் அங்கே நிற்கிறாங்க. இதுதான் இதுதான் நானும் மிஸ்டர் நேதாஜி அவங்களும் வந்துட்டுருக்கோம். சுவாமி வந்து மாதம் மாதம் சபரிமலை போவாங்க சின்ன பாதையில். அவங்க நிறைய ட்ரெக்கிங் போயிருக்காங்க. அவங்களோட அனுபவத்தை இப்போ சொன்னாங்க. இந்த ட்ரெக்கிங் வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்குன்னு அவங்களே சொல்லுவாங்க.
நம்ம மலை சின்னது, கஞ்சமலை, சும்மா பெரிய ஃபேமஸான மலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டோம். ஆனால் முரட்டு மலையாக தான் இருக்குங்க. வெள்ளியங்கிரியில் உள்ள ஒரு எஃபெக்ட் அப்படியே இங்கே இருக்குது. அந்த சைட்லேருந்து ஏறி இந்த மலை வழியாக இறங்கி திரும்ப இன்னொரு மலைக்கு ஏறுறோம். ஏறி அங்கே ஒரு சித்தர் கோயிலை பார்த்துட்டு அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு மலை ஏறி சிவபெருமானை பார்க்கணுமா. ரொம்ப கஷ்டமான ட்ரெக்கிங்காக தான் இருக்குது. வர்றவங்க சாப்பாடு, உங்கள் எனர்ஜிக்கு தேவையான அனைத்து ஐட்டமும் முடி முடிஞ்சால் குறைஞ்சபட்சம் தண்ணி ஒரு ரெண்டு மூணு லிட்டர் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது.
அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, ட்ரெக்கிங்கே பொதுவாக வந்து மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் உடம்பை போட்டு சிரமப்படுத்தும் போது தான் உடம்புக்கும் மனசுக்கும் நடக்கிற போராட்டம் தான் ட்ரெக்கிங். சிம்பிளாக சொல்லணும்னா மனசு மேலே போகணும்னு நினைக்கிது, உடம்பு ஒத்துழைக்கலை. நிறைய தண்ணி தேவைப்படுது, சக்திக்கு வந்து உணவு தேவைப்படுது. முன்னாடியும் ஆள் இல்லை, பின்னாடியும் ஆள் இல்லை, பழக்கப்படாத ரோடு, எந்த இடத்துலையுமே அறிவிப்பு பலகைகள் கிடையாது, பாதை இப்படி தான் போகணும் அப்படின்ற மாதிரி. காட்டு பூச்சிகளோட பயம் வேறு. எல்லாமே சேர்ந்து ட்ரக்கிங்கை வந்து ரொம்ப க இலகுவான ட்ரெக்கிங்கை கூட ரொம்ப கடினமான ட்ரெக்கிங்காக மாற்றுது. பட் இருந்தாலும் இதை வந்து ஒரு அவேர்னஸ்க்காக சொல்கிறேன். I'm not discouraging anybody else. But ஆனால் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சிவபெருமானை நல்லா பார்க்கலாம். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் அந்த மலையை. இந்த மலைக்கு பின்னாடி தான் ஏறி இறங்கியிருக்கோம். பாருங்க, இதுதான் பாதை. குரல் கேட்குது, பட் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது.
ஆமாம், போகலாமா சாமி?
ம்
வாங்க, அப்படியே முன்னாடி போங்க, உங்க பின்னாடியே வரேன்.
நீங்க ஏறுங்க.
சரி. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். ரொம்ப நேரம் உட்காந்துட்டோம். உட்காந்தாவே அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்து போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த வழியோட வழியாக ஏறினா தான் நல்லாயிருக்கும். ட்ரெக்கிங்கில் வந்து அந்த குட்டி தம்பியெல்லாம் வந்திருக்காரு, அவங்க அப்பா கூட வந்திருக்காரு. செல்லக்குட்டி ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் சொல்லு.
செல்லக்குட்டி ஹாய் செல்லக்குட்டி, குட் பை. இது அவங்க அப்பா செல்லக்குட்டி.
போயிட்டு வந்துட்டீங்களா?
ஓம்.
இல்லை, உங்களோட உங்க பின்னாடி முன்னாடி
நான் வேறு அங்கே ஏறணும்.
ஏறிடுங்க.
இங்கேருந்து இதுலேருந்து ஏறி இந்த சந்துக்குள்ளே போய் அந்த மலையை தாண்டி அங்கிட்டு போகணும்.
நான் கீழே தானே ரெண்டு வாரத்துக்கு மட்டும் மூணு
அங்க பாருங்க, ஆல்ரெடி வந்திருக்கீங்களா அந்த மலைக்கு?
ஆனால் கீழே அடிவாரம் தான், சொந்த ஊரே இல்லை.
பட் ஆனால் மேலே வந்ததில்லை.
இல்லையே, நான் கம்பல்சரி வருஷம் வருஷம் வருவோம்.
ஆனால் மேலே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க இங்கே
யார் நாங்களா? ஆ, கோயிலுக்கு மேலே பூசாரியே நாங்கள் தான்.
அப்படிங்களா? இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
அவ்வளோதாங்க, இந்த மேடு தான் அவ்வளோதான் கோயில்.
மேடு ஏறிட்டா இல்லை உச்சி ஏறணும், அங்கிட்டு ஏறணும், அங்கிட்டு அது எவ்வளோ தூரம்?
அந்தாண்ட கன்னிமார் கோயில். அது வந்து இங்கேருந்து இன்னும் ஒரு மணி நேரம் உங்களுக்கு ட்ராவல். அதை தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு கரிய பெருமாள் கோயில்.
அதுக்கப்புறம் ஓ இன்னும் ரெண்டு மணி நேரம் ட்ரெக்கிங் இருக்கா?
அவ்வளோ.
இப்போ கோயில் இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது இந்த கோயில்?
கோயில் இவ்வளோதாங்க, ஒரு இன்னொரு கால் மணி நேரம்.
சரி, அதுக்கப்புறம் ஏறுறது இதே மாதிரி சிரமமாக இருக்குமா, நல்லா இருக்குமா?
இல்லை, அதெல்லாம் நல்லா இருக்கும். இது ஒன்று மட்டும்தான், இந்த ஒரு திட்டு மட்டும்தான்.
இந்த ஒரு திட்டம் ஏன் சாமி? நாங்கள் பஸ்ஸை விட்டு இறங்குனதுலேருந்து திட்ட திட்டாக தான் சாமி இருக்கு.
இல்லை, அதோட இதுதான் உங்களுக்கு ரொம்ப சிரமம்.
அப்படியே இறங்கிடலாமா? நாங்களா இறங்கிடலாமா?
இல்லை, உங்களுக்கு திரும்ப இறங்குனீங்கன்னா இங்கே கிணறு இருக்குது.
ஆ
கிணறுலேருந்து போனீங்கன்னா கீழே சடையாண்டி ஊத்து வரும்.
ம்
அங்கே நீங்கள் கார் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அங்கே ஒரு டைம் உங்களுக்கு ஈஸியாக போய்க்கலாம்.
அங்கே ரொம்ப பாதை நல்லா இருக்குமா?
நீங்கள் திரும்பவும் இதே ரூட் எடுத்தீங்கன்னா அங்கேருந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும்.
இல்லை இது ரொம்ப கஷ்டமாக இருக்குமா? க சர்க்கியூட் அந்த சடையாண்டி ஊற்று வழியாக இறங்கலாம்.
அதுவும் இதே மாதிரி சர்க்கிள் தான். ஆனால் உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் இறங்கிடுவீங்க. இந்த இந்த ஒரு பள்ளம் இறங்குனாவே நீங்கள் கீழே இறங்குன மாதிரி வந்துடும்.
இந்த ஒரு ஏத்தம் தான் சரியான ஏத்தமாக இருக்குது. சரி, இங்கே காலை வச்சு தான் ஏறணும். பூசாரி சாமி சொல்லிட்டாரு இந்த மலையோட புவியியல் தன்மை எப்படின்னு, ஜாகிரபிக்கல் ஸ்ட்ரக்சர்.
இந்த மலைக்குன்னு சில தல வரலாறுகள் இருந்தாலும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய பழைய தாத்தாங்கள் அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்ததில் அவங்க அவங்களோட பாட்டன் பூட்டன் செவி வழி செய்தியாக சொன்ன தகவலை இங்கே பகிர்ந்துக்கிறேன்.
சாமி விட்டு வந்துட்டீங்களா? இவர் படிச்சு இவர் டிஎன்ஏல தான் ஆராய்ச்சி பண்ணவர். பாருங்க, எங்கள் கூட தான் வந்தார்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
அவர் சாமி கும்பிட்டு ரிட்டர்ன்
நம்ம சேலம் இருந்து இளம்பிள்ளைக்கு டவுன் பஸ் இருக்குது. இளம்பிள்ளையில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி கீழே வர்றது சித்தேஸ்வரர் கோவில். அதாவது சித்தர்கள் எல்லாம் ஈஸ்வரனா செய்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்ட இடம். அங்கேருந்து இரண்டு கிலோமீட்டர் நம்ம காட்டுக்குள்ளே நடந்து வந்தோம்னா அங்கே ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவன் கோவில் என்னன்னா, மேலே இருக்கக்கூடிய வர்ணலிங்கேஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே இருந்து அந்த ப சிவபெருமான சிவலிங்கத்தை செய்து மேலே பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக எடுத்து வரும்போது எந்தெந்த இடங்களெல்லாம் இறக்கி வச்சாங்களோ அந்தந்த இடங்களெல்லாம் இப்போது வழிபாடு பண்ணிகிட்ருக்கதா சொன்னாங்க. அதாவது இப்போ நம்ம ராமாயணத்தில் எப்படி லக்ஷ்மணனுக்கு மூலிகை தேவைப்பட்டப்போ அந்த சஞ்சீவி மலையை ஆஞ்சநேயர் எடுத்துகிட்டு வந்தாரோ, அது மாதிரி இந்த சஞ்சீவி மலையில் விழுந்த இடங்கள்லாம் இன்னும் வந்து பெரிய ஒரு நல்ல மலையாக இப்போ வணங்கப்படுதோ, அது போல் மேலே இருக்கக்கூடிய வர்ணலிங்கேஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக கீழேருந்து எடுத்துகிட்டு வரும்போது பாரம் தாங்காமல் ஓய்வு எடுக்கிறதுக்காக எந்தெந்த இடங்கள்ல இறக்கி வச்சாங்களோ அங்கெல்லாம் இன்னும் சிவ வழிபாடு பண்ணுறது அந்த தாத்தா சொன்னாங்க. அதை கேட்கும்போது வியப்பாக இருந்தது. அப்புறம் கீழே இருக்க பூசாரி சொன்ன தகவலோட கூடுதலாக இந்த மலையில் என்னென்னா, இப்போ நம்ம அந்த சித்தேஸ்வரன் கீழே இருக்கக்கூடிய சுவாமியை கும்பிட்டுட்டு மேல் நோக்கி வந்தோம்னா இங்கே தான் பதினெட்டு சித்தர்கள் வழிபட்ட இடமும், எந்த வழியாக போனாலும் இந்த வியூ பாயிண்ட் இருக்கலாம்னு ஒரு நண்பர் சொன்னார். இப்போ நாங்கள் இங்கேருந்து தொடர்ந்து நடந்து அந்த பதினெட்டு சித்தர்கள் வழிபட்ட இடங்களுக்கு போனோம். அந்த இடத்த தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதினெட்டு சித்தர்கள் வழிபட்ட இடத்துல இருந்து அது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னிமார் கோயில்னு சொல்கிறாங்க. அதாவது சப்த கன்னிகளுக்கு உண்டான கோவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வணங்கிட்டு மேலே போனால் பெருமாள் கோவில், அதிலிருந்து வர்ணலிங்கேஸ்வரர் இருக்கிறதா சொன்னாங்க. இப்போ அதை நோக்கி தான் போகிறோம். இப்போது எங்களுக்கு முன்னாடி வந்த எங்களோட குழு நண்பர்கள் எல்லாம் முன்கூட்டியே வந்து ஓய்வு எடுத்து அவங்க கொண்டு வந்த உணவுகளை பகிர்ந்து சாப்பிட்டுருக்காங்க. அவங்கள பார்த்த ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். உரையாடலை கேட்கலாம்.
பதினெட்டு சித்தர்களும் தவம் செய்த இடம் சிவாயனம். எந்த இடம் இதானே? இதுதான் கன்னிமார் கோயிலா? ஆ,
காலாங்கி பதினெட்டு சித்தர்கள் இருக்கக்கூடிய கால கால காலம் இன்னும் இன்னும் போகணும்.
கன்னிமார் கோயில் எங்கே இருக்கு? இந்த பாருங்க, எங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்துட்டாங்க.
தக்காளி தொக்கு கீழே இருந்து ஃபேமஸ் ஆகிட்டு.
ஏன் லேட்டுன்னு கேட்குறீங்களா? சேராட்டோ பஞ்சர் ஆயிடுச்சு வரப்ப.
அங்க அங்க இருக்கு பாருங்க.
எல்லா பயிலுமே நாக்க நாலடியார் மாதிரியே வச்சு வரானே உச்சி மலைக்கு.
தம்பி தக்காளி தொக்குங்கப்பா.
எல்லாருமே வந்துட்டாங்க பாருங்க முன்கூட்டியே. எல்லாம் அங்கே போயிட்டு வராங்க.
அம்மா இங்க வாங்க, உங்களுக்கு இல்லாம சாப்பிடுறாங்க, வாங்க.
எவ்வளவு நேரம் ஆகுது கீழே போவ?
ரொம்ப நேரம் கோயில்
நேரம் ஆகுமா? அப்ப வேண்டாம்.
திரும்ப
நான் குளிக்கல, பரவாயில்ல.
எதுக்கு இத்தனை அவசரப்பட்டு?
இல்ல, அதான் ஷார்ட்டா இறங்குறதுக்கு.
ஆமா, எதுக்கு இந்த வேலை? ஒரு சீனியர் சிட்டிசன், ஒரு ராஜகிரீடம்
குமரேசன் ப்ரோ,
அந்த வழி நல்லா இல்ல.
தலைமலை வீடியோல வர மாதிரி ராஜமாதா.
அந்த வழி வந்து
நான் தண்ணி எடுக்கவே இல்லை.
உங்க அக்கா எல்லாம் வந்துட்டு இருக்காங்க ஃபேமிலியோட அது.
ஆமா, அவங்க மேல எல்லாம் வருவாங்க.
தெரியாது, இங்க வரைக்கும் வருது.
அதனால நம்ம கிளம்பலாம்.
இப்போ எப்படி ஏறணும்? எவ்வளோ தூரம்? ஒரு ரெண்டு மணி நேரம் வருமா? அது போயிட்டா அவ்வளோதான். இப்படி இறங்கிட வேண்டியது. வேலை முடிஞ்சுது. கீழே தான் சடையாண்டி ஊற்றுக்கா? சடையாண்டி ஊற்றி இதுக்குள்ளே தான் இருக்கா?
பால்கோவா இருக்கா?
யார்கிட்ட ஸ்வீட் இருக்கு?
ரசமலாய் இருக்கா?
அந்த பேக் எடுங்க. நான் அல்வா அல்வா கொண்டு வந்தேன். இல்ல, அது
கேரட்டா இருக்கு.
அது இவங்க காந்திமதி கொண்டு வந்தாங்க. இங்க அந்த குச்சி, இந்த குச்சி எடுத்து சாமி. கையில வச்சுக்கலாம்.
ஆமா, அவங்க செஞ்சு கொடுத்தாங்க.
சினிமாவில் கூட இருக்காங்க, சூப்பர் சிங்கர்ல ஜட்ஜா.
சூப்பர் சிங்கர்ல எப்படி எங்க சமையல்கார எப்படி சூப்பர் சிங்கர் ஜட்ஜா இருக்க முடியும்? குக்கு வித் கோமாளி தான் ஜட்ஜா.
இல்லை இல்லை, அவர் தான் இருக்காரு நினைக்கிறேன்.
எச்ச கையா இருக்கு.
மேல வரைக்கும் போக முடியும்.
கிட்ட வா. இப்போ நாங்கள் காலையில் ஆறு மணிக்கு ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணி ஆறு மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமாக நடந்து இப்போ தான் வந்திருக்கோம். உச்சியை அடைஞ்சாச்சு. வந்து ஐயா இங்கே தான் காலங்கிநாதர் வந்து தவம் செய்த இடம். இந்த இடம் ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். பதினெட்டு சித்தர்களையும் வந்து இங்கே பார்க்குறது ரொம்ப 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 சிறப்பான ஒரு. ஸோ எங்களுக்கு இந்த அரிய வாய்ப்பினை கொடுத்த எல்லாம் வல்ல ஈசன் எம்பெருமானுக்கு நன்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பாருங்க, காலங்கிநாதர் ஐயா பார்க்க வந்தோம். அவங்க ஒரு ஸ்வீட் கிடைக்கிறாங்க, அல்வா.